பேரண்ட்ஸுக்கு ஒரு ரூம் தேவையாக இருக்குது, கிட்ஸுக்கு ஒரு ரூம் தேவையாக இருக்குது. தேர்ட் பர்சன் இப்போ ஃபாதரோ மதரோ இருக்கும்போது அவங்களால பார்க்க
ஃபாதரோ மதரோ தேர்ட் பர்சன்.
என் மாமியாரையோ அம்மாவையோ பாத்துக்கிட்டு நான் உட்கார்ந்து இருந்தேன்னா எனக்கு சம்பாதிக்க முடியாது மாசத்துக்கு 20,000 ரூபாய்.
ஒரு தாய் தகப்பன் வேணாம்னு சொல்றீங்க.
ஏன்னா நிறைய பசங்க இருந்தாங்க, அந்த மாதிரி ரோல் இருந்தது. இப்போ இருக்கிற ரோல் வந்து தண்டசோர் ரோல் தான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் இலியாஸ். அன்பு சகோதரர்களே, தன் மாமனார் மாமியாரை தெண்டச்சோறுன்னு சொல்றா, எவ்வளவு பெரிய ஒரு அநியாயமான ஒரு பேச்சு, சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், தாய் தந்தை சீ என்று சொல்லிடாதேன்றான். குழந்தையா இருக்கும் பொழுது உன்னை எப்படி பாதுகாத்தார்களோ அந்த மாதிரி நீ பாதுகாத்துக்கன்னு சொல்லி அந்த மாதிரி பிரார்த்தனை செய்யுன்னு சொல்லி சொல்றான். ஆனா இவ்வளவு இதா பேசுறாங்க பாருங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தாயோடைய காலில் சொர்க்கம் இருக்குன்றாங்க, தந்தை சொர்க்கத்துடைய வாச காலுன்றாங்க. இந்த அளவுக்கு அவங்க அவ்வளோ ஒரு விளங்காம இருக்காங்களே, இதுக்கு காரணம் என்ன? குர்ஆன் ஹதீஸ் படிக்காதனால தான். அவங்க ஃப்ரீ கேஜில இருந்து அப்படியே +2 டிகிரி என்னென்னமோ படிக்க வைக்கிறாங்க. ஆனா குர்ஆன் படிக்க வைக்காதனால அவங்களுடைய நிலைமை பார்த்தீங்களா? ஒரு 114 அத்தியாயம் ஒரே ஒரு புக்கு தான். அதை படிக்க வச்சிருந்தா அவங்க புள்ள எப்படி இருந்திருப்பான், அவனுக்கு எவ்வளோ நன்மை இருக்கும். நல்ல தவறான பழக்க வழக்கங்கள் போக வேணாம் அப்படின்னு எவ்வளோ அட்வைஸ் இந்த குர்ஆன்ல இருக்கு. தன் பிள்ளையும் பாதுகாத்துக்குவாங்க, இந்த உலகத்திலேயே வெற்றி கிடைக்கும், மறுமையில ஒரு வெற்றி கிடைக்கும்ல. இது இழந்தது யாரு? அவங்க தான். தாய் தந்தை தான் இந்த மாதிரி பிள்ளைகளை வளர்த்து இவ்வளோ ஒரு அசிங்கமான ஒரு பேச்சு ஒரு மேடையில ஒரு இடத்துல இப்படி பேசலாமா? இவங்களுக்கும் வயசாகும்ல, ஏன் அறியாம இருக்காங்க? இதுக்காக காரணம் என்ன? குர்ஆன் ஹதீஸ் படிக்காதனால. அதனால நாங்கள் இந்த குர்ஆன் ஹதீஸை பிடிஎஃபாவும் அனுப்புகிறோம். நீங்க தயவுசெய்து ஸ்கேன் பண்ணி பாருங்க. உங்க பிள்ளைகளை நரக நெருப்புலேருந்து பாதுகாத்துக்குங்க. எங்களால் எடுத்து சொல்லுவதுதான் கடமை. பின்பற்றுவது பற்றாதது உங்க இஷ்டம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.